கோவை மாநகர் மாவட்டம் விளாங்குறிச்சியில் காந்தி ஜெயந்தி, பெருந்தலைவர் காமராஜர் நினைவு நாள் மற்றும் முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி பிறந்த நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. காமராஜ் பவனில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தலைவர் விளவை கோபால் வரவேற்பு வழங்கினார். மூத்த தலைவர் சாந்தலிங்கம் மற்றும் சரவணப்பட்டி ரகுராமன் முன்னிலை வகித்தார். இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் தேசிய செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் ஜி.வி. நவீன்குமார் தலைமை வகித்தார். கோவை மாநகர் மாவட்ட தலைவர் விஜயகுமார் தலைவர்களின் திருவுருவ படங்களுக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி கொடியேற்றினார். அதனைத் தொடர்ந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் VMC Manoharan அன்னதானத்தை துவங்கி வைத்தார். நிகழ்வில் கோவை வடக்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆகாஷ், சாமுவேல் தாஸ், சுந்தரசாமி, சண்முக சுந்தரம், பசுபதி, சின்னசாமி, ராமநாதன், முருகானந்தம், பட்டிலிங்கம், விவேகானந்தன், காசி, ராஜன், செல்லப்பன், காளியப்பன், விஜயன், பீளமேடு தனபால், ஜனார்தன், நாராயணன், மாணிக்கம், கார்த்திக், கவுண்டம்பாளையம் சட்டமன்ற இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சுரேஷ், புருஷோத்தமன், அருண்குமார், சதீஷ்குமார், மணிகண்டன், கார்த்திகேயன், பாலாஜி, கார்த்திக், மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் முரளிகிருஷ்ணன், ஜெயபிரகாஷ், கலைச்செல்வன், அம்பாள் பிரகாஷ், மணிக்குமார், கண்ணன், நிர்மல்குமார், மனோ லீபன், தினேஷ்குமார், விஜய், ரவிசங்கர், இந்திராஜ், பாபு பாண்டியன், பல்லவி நகர் செந்தில்குமார், ஷேகாதர், விஸ்வமணி, நாகராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.